இன்றைய வேத பகுதி ஓசியா நான்காம் அதிகாரம் இஸ்ரவேல் புத்திரரே கத்தருடைய வார்த்தையை கேளுங்கள் தேசத்து குடிகளோடே கத்தருக்கு வழக்கு இருக்கிறது அதே நன்றால் தேசத்திலே உண்மை இல்லை இரக்கமும் இல்லை தேவனை பற்றிய அறிவும் இல்லை பொய்யான இட்டு பொய் சொல்லி கொலை செய்து திருடி விபச்சாரம் பண்ணி மிஞ்சி மிஞ்சி போகிறார்கள் இரத்த பழிகள் சேருகிறது இது நிமித்தம் தேச புலம்பும் அதில் குடியிருக்கிற அனைவரோடும் கூட மிருக ஜீவன்களும் ஆகாயத்து பறவைகளும் தோய்ந்து போகும் கடலின் மச்சங்களும் வாரி கொள்ளப்படும் ஆகிலும் ஒருவனும் நியாயத்தை காண்பிக்கவும் ஒருவனும் அவர்களை கடிந்து கொள்ளவும் கூடாது உன் ஜனங்கள் ஆசாரியனோடே வளக்காடுகிறவர்களைப் போல இருக்கிறார்கள் ஆகையால் நீ பகலிலே இடறி விழுவாய் இரவிலே உன்னோடு கூட தீர்க்கதரிசியும் இடறி விழுவான் உன் தாயை நான் சங்காரம் பண்ணுவேன் என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள் நீ அறிவை வெறுத்தாய் ஆகையால் நீ என் ஆசாரியனாயிராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன் நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய் ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் அவர்கள் எவ்வளவாய் பெருகினார்களோ அவ்வளவாய் எனக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள் அவர்களுடைய மகிமையை லெச்சையாக மாற பண்ணுவேன் அவர்கள் என் ஜனத்தின் பாவத்தை தின்று அவருடைய அக்கிரமத்தின் பேரில் பசித்தாகமா இருக்கிறார்கள் ஆதலால் ஜனங்களுக்கு எப்படியோ ஆசாரியனுக்கும் அப்படியே அவர்கள் வழிகளின்படி நான் அவர்களை விசாரித்து அவர்கள் கிரியைகளின்படி அவர்களுக்கு பலனளிப்பேன் அவர்கள் கத்தரை மதியாமல் இருக்கிறபடியினால் அவர்கள் தின்றாலும் திருப்தியடையாதிருப்பார்கள் அவர்கள் வேசித்தனம் பண்ணினாலும் பழுகாதிருப்பார்கள் வேசித்தனமும் திராட்சரசமும் மதுபானமும் இருதயத்தை மயக்கும் என் ஜனங்கள் கட்டையினிடத்தில் ஆலோசனை கேட்கிறார்கள் அவர்களுடைய கோல் அவர்களுக்கு செய்தியை அறிவிக்கும் வந்திருக்கிறார்கள் வேசித்தன ஆவி அவர்களை வழி தப்பி தெரிய பண்ணிற்று அவர்கள் தங்கள் தேவனுக்கு கீழ்பட்டிராமல் மார்க்கமாய் போனார்கள் அவர்கள் மலை உச்சியில் பலியிட்டு மேடுகளிலே கர்வாலி மரங்களின் கீழும் புன்னை மரங்களின் கீழும் அரச மரங்களின் கீழும் அவைகளின் நிழல் நல்லதென்று தூபம் காட்டுகிறார்கள் இது நிமித்தம் உங்கள் குமாரத்திகள் வேசித்தனமும் உங்கள் மருமக்கள்மார் விபச்சாரமும் செய்கிறார்கள் உங்கள் குமாரத்திகள் வேசித்தனம் செய்கிறது நிமித்தம் உங்கள் மருமக்கள்மார் விபச்சாரம் செய்கிறது நிமித்தமும் நான் அவர்களை தண்டியாமல் இருப்பேனோ அவர்கள் விலகி வேசிகளோடு கூட போய் தாசிகளோடே பலியிடுகிறார்கள் உணர்வில்லாத ஜனங்கள் அதனால் சிக்குண்டு விழுவார்கள் இஸ்ரேலே நீ சோரம் போனாலும் யூதாவாகிலும் அந்த பாவத்துக்குள்ளாகாதிருப்பதாக கில்காலுக்கு வராமலும் பெத்தாவேனுக்கு போகாமலும் கத்தருடைய ஜீவா நானை என்று ஆணையிடாமலும் இருப்பீர்களாக இஸ்ரவேல் அடங்காத கிடாரியை போல் அடங்காதிருக்கிறது இப்பொழுது கர்த்தர் அவர்களை விஸ்தாரமான வெளியிலே ஆட்டுக்குட்டியை போல் மேய்ந்து அலைய பண்ணுவார் எப்பிராயும் விக்கிரகங்களோடு இணைந்திருக்கிறான் அவனைப் போகவிடு அவர்களுடைய மதுபானம் புளித்தது அவர்கள் எப்பொழுதும் சோரம் போகிறார்கள் அவர்களுடைய அதிபதிகள் தாருங்கள் என்று லட்சையானதை நாடுகிறார்கள் காற்று அவர்களை தன் செட்டைகளில் இறுகப் பிடிக்கும் அவர்கள் தங்கள் பலிகளால் வெட்கப்படுவார்கள்